ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதியே நமக. ஸ்ரீயஸ்பதியான எம்பெருமான் சாமானிய ஜீவாத்மாக்களான நமக்கு கருணை புரிய திருவுள்ளம் கொண்டு அர்ச்சாரூபியாய் எழுந்தருளி நித்திய வாசம் செய்யும் திருப்பதிகளே திருக்கோயில்களாகும். அத்தகைய திருக்கோயில்களில் நீர்வளமும் நிலவளமும் பொருந்திய சோழவள நாட்டில் நீலமேகபுரம், ஜானகிபுரம் என்று ஆதியில் அழைக்கப்பட்டதும் தற்போதைய அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் வட திருக்காவேரி என்று வைணவ உலக பெரியவர்கள் போற்றும் கொள்ளிடம் ஆற்றின் வட கரையில் அமைந்துள்ள கோடாலிகருப்பூர் கிராமத்தில் புண்ணிய கோடி விமானத்தை தன்னகத்தே கொண்டுள்ள ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமநாராயண பெருமாள் திருக்கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமபிரான் அயோத்தியில் ஆட்சி புரிந்து வந்த காலத்தில் ஜம்புகன் என்பவன் இப்பூத உடலுடன் விண்ணுலகம் சென்று தேவர்களை வென்று ஈஸ்வர பட்டத்தையும் அடைய வேண்டி இந்த கஷேத்திரத்தில் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தான். அவனுடைய தவத்தின் கடுமையால் இந்திராதி தேவர்களும் ரிஷிகளும் மக்களும் மிகுந்த கஷ்டங்கள் ஏற்பட்டு இடையூறுகள் ஏற்பட்டன. இதனால் தன்னுடைய மகனை இழந்த ஒரு அந்தணர் சக்கரவர்த்தியான ராமபிரானிடம் முறையிட அவருடைய வேண்டுகோளை ஏற்ற ராமர் இவ்விடம் அடைந்து ஜம்புகனின் வேண்டுதலை, அதாவது இப்பூத உடலுடன் விண்ணுலகம் செல்லும் அந்த வேண்டுதலை முறையற்றது என்று கூறி ஜம்புகனை முறைப்படுத்த முயன்றார். ராமபிரான் சாட்சாத் அந்த சர்வேஸ்வரன் நாராயணனே என்பதை அறியாத ஜம்புகன் அவரை சாதாரண மன்னன் என்றெண்ணி அலட்சியம் செய்தான். உடனே ராமபிரான் தானே பரம்பொருள் என்று உணர்த்த நான்கு திருக்கரங்களில் வில், அம்பு, சக்கரம், சங்கு ஆகியவற்றை ஏந்தி ஸ்ரீ ராம நாராயண பெருமாளாக தோன்றி அவனுக்கு மோட்சமளித்த இடம் இந்த இடம். தேவர்களும் பிரஜைகளும் அதன் பின் சுபிக்ஷம் அடைந்தார்கள். அந்தன சிறுவனையும் உயிர்ப்பித்த அந்த ராமபிரான் மிகுந்த நல்லாட்சியுடன் அங்கே ஆட்சி நடக்க உதவினார். இதனாலேயே உஸ்தவர் ஜம்புக பராபவன் என்றும் அழைக்கப்படுகிறார்.
ராம ஜென்ம பூமியான அயோத்தியில் குழந்தை ராமர் மூலவர் விக்கிரமாகவும் நான்கு திருக்கரங்களுடன் கூடிய உற்சவர் ராம நாராயணாகவும் காட்சியளிப்பது நாம் இப்பொழுது உள்ள அயோத்தியில் மிகப்பெரிய கோவிலில் காணலாம். அதுபோல் தமிழகத்தில் இந்த கோடாலி கருப்பூரிலும் மூலவர் இரண்டு திருக்கரங்களில் வில் அம்புடனும் உற்சவர் காண்பதற்கு மிக அரிதான நான்கு திருக்கரங்களோடு கூடிய சதுர்புஜ ராமராய் நான்கு திருக்கரங்களில் வில், அம்பு, சங்கு, சக்கரம் ஏந்தி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமந்த சமேத ஸ்ரீ ராமநாராயண பெருமாளாக காட்சி அளிக்கிறார். ஆகையால் இந்த சேத்திரம் தென்னக அயோத்தி என்று போற்றப்படுகிறது. இங்கு வந்து ஸ்ரீ ராமநாராயணனை சேவித்தால் அயோத்தி சென்று அந்த ராமபிரானை சந்தித்த தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது நாம் கண்கூடாக காணலாம். ராமாயண காலத்திலிருந்து நிலைத்திருக்கும் இத்திருத்தலம் சோழ விஜயநகர பேரரசர்களுடன் நெருங்கிய தொடர்புடையது. பிற்கால சோழ பேரரசின் தலைநகராக விளங்கிய கங்கைகொண்ட சோழபுரத்தின் தென்மேற்கே ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நமது இந்த திருத்தலம் சோழர் ஆட்சி காலத்தில் கோடாலி முதலிய போர் தளவாடங்களை வடித்தும் கொடுத்து அதனுடைய சிறப்பை இங்கே காணலாம். அந்த காலத்தில் நமது பெருமாள் கோவிலின் பட்டாச்சாரியராக இருந்த பரசு ஆழ்வார் நம்பியாண்டார் வீரநாராயணன் நினைவாக இந்த ஊர் நீலமேகபுரம் ஜானகிபுரம் என்றை தாண்டி கோடாலி கருப்பூர் என்று அழைக்கப்பட்டது. விஜயநகர பேரரசில் மிகவும் நேர்த்தியான வேலைப்பாடுகளுடன் கூடிய கோடாலி கருப்பூர் பட்டு சேலைகள் மன்னர் குடும்பத்திற்காக சிறப்புடன் நெய்யப்பட்டது. இன்றளவும் கோடாலி கருப்பூர் பட்டு என்று சிறப்புற்று விளங்குகிறது. அதுவே கோடாலி கருப்பூர் ட்ரெடிஷன் என்று இன்று இங்கே போற்றப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலில் கடந்த தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரம் துதியை திதி கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணிக்குள் மீன லக்னத்தில் அருள்மிகு சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமநாராயண பெருமாளுக்கு புண்ணியகோடி விமானம், ராஜகோபுரம், வரதராஜ பெருமாள், பக்த ஆஞ்சநேயர் ஆகிய அனைத்து சன்னதிகளுக்கும் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா சம்பரோக்ஷணம் திரு குடமுழுக்கு விழா இனிதே நிறைவேறி நடந்தேறியது. ஆதலால் நாம் இந்த காணொளி மூலம் அந்த அயோத்தியில் உள்ள ராமரை தமிழகத்திலும் தரிசிக்கலாம். பக்த கோடிகள் அனைவரும் இந்த கோவிலுக்கு விஜயம் செய்து அந்த ராமனுடைய அருளை பெறுவோமாக.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.